பாரதிய போக்குவரத்து தொழிலாளர் சங்கம் கோவை கோட்டம் BMS-ன் மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம் கோவை TNSTC சுங்கம் கிளை பஸ் டிப்போ முன்பு நடைபெற்றது. தமிழக அரசையும் போக்குவரத்து நிர்வாகத்தையும் வலியுறுத்தி போக்குவரத்து ஊழியர்களை அரசு ஊழியராக கோருதல் உட்பட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு பேரவை துணைத் தலைவர் தேவானந்த் தலைமை வகித்தார். கோவை மண்டல பொதுச் செயலாளர் கணேசன் வரவேற்புரை வழங்கினார். நீலகிரி மண்டல பொதுச் செயலாளர் கண்ணன், கோவை மண்டல தலைவர் சக்திவேல், நீலகிரி மண்டல தலைவர் ரமேஷ்குமார், திருப்பூர் மண்டல தலைவர் சிவகுமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாவட்ட செயலாளர்கள் மயில்வேல், சுரேஷ், ரமேஷ், கோவை மாநில செயற்குழு உறுப்பினர்கள் முருகேசன், கோபால் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். ஆர்ப்பாட்டத்தில் போக்குவரத்து ஊழியர்களை அரசு ஊழியர்களாக்க வேண்டும் எனவும், தனியார் மய கொள்கையை கைவிடவும், பதினைந்தாவது ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தையை விரைந்து முடிக்கவும், ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கு வழங்க வேண்டிய டிஏ நிலுவைத் தொகை மற்றும் பண பலன்களை உடனே வழங்க வேண்டும் எனவும், போக்குவரத்து துறையிலுள்ள அனைத்து காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும், தேர்தல் வாக்குறுதிப்படி பழைய பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்தப்பட வேண்டும் மற்றும் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருப்பூர் மண்டல பொதுச் செயலாளர் விஜயகுமார் நன்றி உரையாற்றினார்.
கடமையை செய்கின்றோம், உரிமையை கேட்கின்றோம். தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, போக்குவரத்து ஊழியர்களை.
பாரதிய மஸ்தூர் சங்கத்தின் இணைப்பு சங்கமான பாரதிய போக்குவரத்து தொழிற்சங்க பேரவையின் சார்பாக இன்று மாநில தழுவிய ஆர்ப்பாட்டம் அனைத்து கோட்ட தலைமையகம் முன்பு இன்று நடந்து கொண்டிருக்கிறது. அதன் ஒரு பகுதியாக கோவை கோட்டத்தில் சுங்கம் கிளை முன்பு இன்று ஆர்ப்பாட்டம் ஏற்பாடாகியுள்ளது. இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலம் தொழிலாளர்களுக்கு வழங்க வேண்டிய பதினைந்தாவது ஊதிய ஒப்பந்தத்தை தமிழக அரசு விரைந்து நடத்த கோரியும் மற்றும் ஓய்வு பெற்ற போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு டிஏவை வழங்க வேண்டியும் மற்றும் தேர்தல் வாக்குறுதியில் தமிழக அரசு அறிவித்துள்ள பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமுல்படுத்த வேண்டியும் மற்றும் பல கோரிக்கைகளை முன்வைத்து இன்று மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. மற்றும் பாரதிய போக்குவரத்து தொழிற்சங்க பேரவையின் சார்பாக பிரதான கோரிக்கையான போக்குவரத்து துறையை அரசு துறையாக அறிவிக்க வேண்டியும் போக்குவரத்து ஊழியர்களை அரசு ஊழியராக்க வேண்டியும் வலியுறுத்தி இன்று ஆர்ப்பாட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது.